ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகின்றேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய அற்புதமான வார்த்தை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகின்றார். சங்கீதம் 37:24. ஆம், யாரை தாங்குவார் என்றால், இந்த தேவன் எனக்கு ஜெயம் கொடுப்பார், இந்த தேவன் என்னை ரட்சிப்பார், இந்த தேவனை நான் நம்பியிருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று நினைக்கின்ற பிள்ளைகளாகிய உங்களை எங்களை கர்த்தர் தாங்குகின்றவராயிருக்கிறார். ஆம், அவரை விசுவாசிக்கின்ற தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில ஜெயமோ கர்த்தரால் வரும். அவர் உங்களை தாங்குகின்ற தேவனாயிருக்கின்றார். உங்களை கைவிடாதபடி, உங்களை விட்டு விடாதபடி அவரை நம்பி இருக்கின்ற ஜனமாகிய உங்களுக்கு இன்று ஜெயம் உண்டு. இன்று அவர் நீங்கள் விழுந்து விடாதபடி, தடுக்கி விழாதபடி, வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்பதையும், அவர் உங்களுக்கு உதவி செய்து உங்களை நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதையும், அவர் உங்கள் நடுவில் இருக்கிறார் என்பதையும் உங்களை தாங்கி பிடித்து அவர் நிரூபித்து அவர் வல்லமை உள்ள தேவன் என்பதை காண்பிக்க வல்லவராயிருக்கிறார். அதை விசுவாசிக்கின்ற தேவனுடைய பிள்ளைகளை இன்று அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தின் தாங்குதலை பிடித்து கொண்டு ஜெயத்தை சுதந்திரித்து கொள்ள கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. தேவனை நம்பி இருக்கின்ற பிள்ளைகள் வெட்கப்பட்டு போவதில்லை. அவருடைய நாமம் உங்கள் மூலியமாய் மகிமைப்படும். ஹல்லேலூயா. God bless you.